மக்களே, ஒரு பக்கம் சாண்ட்ராவுக்கு மக்கள் போட்ட ஒரு குறும்படம், என்னம்மா இவ்வளோ அப்பட்டமா நீ மாட்டிக்கிட்டியே அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ சோசியல் முழுக்க ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இதில் குறிப்பா பிரஜன் அவ்வளோ பெரிய வார்த்தைகள் பேப்பராருன்ற மாதிரி ஒரு லிஸ்ட் எழுதுறோம்ல, அதே மாதிரி ஒரு லிஸ்ட் பேப்பர் வந்து சாண்ட்ராவுக்கு போடணும் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும் அப்படின்ற ஒரு உதவியை நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் பண்ணீங்கன்னா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். ஆல்ரெடி நேற்று சாண்ட்ராவோட உருட்டுகள் பல விதம் அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இதில் குறிப்பாக தன்னுடைய கணவரை காப்பாற்றுறதுக்காக பல விஷயங்கள் பல இதெல்லாம் நேற்று பண்ணாங்க. ஓகேவா? அது வீக்கெண்டில் ரோஸ்ட் பண்ணும்போது எனக்கு தெரியாது சார், காதலை கேட்கல சார், தெரிஞ்சிருந்தா நான் கண்டிச்சிருப்பேன் சார் அந்த பால் மேட்டரில் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? கண்டிப்பாக அவங்க காதலை விழுந்தது. அந்த இடத்துல திவ்யா தான் கண்டிச்சாங்க. பக்கத்துல இருந்த பார்வதி கூட கண்டிக்கலாம் பாத்துக்கலாம். பார்வதி, சபரி, சுபிக்ஷா அந்த 3 பேரு கூட அதை கண்டிக்காம இருந்தாங்க. ஆனா கண்டிச்ச ஒரே ஆள் திவ்யா. ஆனா கூட இருக்கவங்களுக்கு சாண்ட்ராக்கு தெரியாம இருக்குமா? தெரிஞ்சே தான் அப்படிலாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான குறும்படத்தை பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் கேளுங்க, ஒவ்வொன்றா கேளுங்க. வாய்ஸே நான் சொல்றேன்.
எதுக்கு இங்க வந்திருக்கோன்றது யோசிச்சுக்கோ. எதுக்கு இங்க வந்து நிக்கிறோம்னு. இதுக்கு கிடையாது. நம்ம வந்து வாயில இருந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம குழந்தைங்க கேட்டுட்டு இருக்கான்றது ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்றேன் நான்.
இங்க நின்னு கலட்டடா, இங்க நின்னு கலட்டடா, இங்க நின்னு கலட்டடா.
வாயில இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையிலும் குழந்தைகள் கவனிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு ஈவெண்ட் டாஸ்க், ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் நடக்குது. அந்த ஸ்பான்சர் டாஸ்க்ல மேடம் வந்து என்ன கேட்குறாங்க, இங்க நின்று கல்டட்டா, இங்க நின்று கல்டட்டா அப்படின்ற மாதிரி ட்ரெஸ்ஸை கேட்குறாங்க. இது எவ்வளோ பெரிய கேவலம் சொல்லுங்க. கேப்டன் போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க, கொடுக்கணும், டிஷர்ட் வைக்கணும்னு வந்து கேட்குறான் எஃப்ஜே. அப்போ இங்க நின்று கழட்டட்டுமா இது பண்ணட்டுமான்றது என்ன பேசுறது, அது என்ன பேச்சு அது? இதுல அதான் சொல்றேனே, பேப்பர் லிஸ்ட் வந்து ஒரு இன்னொரு பெரிய லிஸ்ட் வந்து சாண்ட்ராக்கு போட்டிருக்கணும். போட்டிருந்தா தான் அவங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். இல்லைன்னா இப்படிலாம் பேசுவாங்களா, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவாங்களா? எவ்வளோ பாருங்க மக்களே, அவங்களோட பிஹேவியர்ஸ் பாருங்களேன். இது ஒன்றும் இல்லை, இன்னும் இருக்கு, கேளுங்க ஒன்றா.
நீ பேசும்போது நான் உன்கிட்ட 2 வாரம் முன்னாடி நான் உங்ககிட்ட சொன்னேன். இடையிலே நான் உன்னை கூப்பிட்டு வச்சு சொன்னேன், இப்படி பண்ணாத அப்படின்னு.
தேவையில்லாம டிச் பண்ணீங்கன்னா நான் காலி பண்ணி விட்டுருவேன்.
ஆனா இது வந்து
வாய் மட்டும் இல்ல, இங்க கூட சரியில்லை.
கதவை திறந்துட்டாங்க.
தேவையில்லாத பேசுனா டிச் பண்ணி விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி பிரஜன் பேசுறாரு. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா வந்து என்ன சொல்றாங்க, விக்ரமுக்கு எதிராக மார்க் பண்ணிட்டு வாய் மட்டும் சரியில்லை, டிங்கும் சரியில்லை. என்னது இது டிங்குன்னா பேக்கு, டிங்குன்னா பேக்கு மக்களே, பேக்கும் சரியில்லை. என்னது இது, என்ன பேச்சு? அவரு இதுல சொல்றமே, கோ கண்டஸ்டன்ஸான சாண்ட்ராவும் கோ கண்டஸ்டன்ஸான பிரஜனுமே எல்லையை மீறி தான் பேசிட்டு இருக்காங்க அவங்க. இவர் என்ன த்ரெட்டனிங் தோடு மேடம் பேசுறதுலாம் இன்னும் வல்கர், கீழ்த்தரமா, மட்டமான, படு மோசமான வார்த்தைகள். அது என்ன டிங்கு டிங்குன்னு டான்ஸ் ஆடிக்கிட்டே டிங்கும் சரியில்லைன்னா என்ன பேச்சு அது? Literally body shaming, worst behaviour. இப்படிலாம் பண்ணவே கூடாதுமா. இதுல வந்து இவெல்லாம் ஒரு மனுஷனா, இவெல்லாம் ஒரு ஜென்மமான்ற அளவுக்கு பேசுறாங்க. இதை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா முதல்ல அப்படின்றதா எனக்கு கேட்க தோணுது. எவ்வளவு ஒஸ்ட் மக்களே, இப்படி இல்லாம பேசுவாங்க. அடுத்து அடுத்து கேளுங்க.
இப்ப நான் அங்க நிக்கும் போதும் அதேதான், பொண்ணுங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
இல்ல இல்ல இல்ல,
எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா எங்க அம்மா.
ஏன் வியானெல்லாம் அவளும் ஒரு ஆளை அவன்கிட்ட பேசிட்டு மூஞ்சி கொடுத்துட்டு
அதை இப்ப அமுச்சு விடுறேன்.
அததான் நானும் சொல்றேன்.
அவளும் ஒரு ஆளே கிடையாது. தேவையெல்லாம் குத்தி எது நான் பிடிச்சி ஆட்டி ஏறி விட்டுருவேன் சத்தியமா. அவளை நான் வானா வானா சைலண்டா விட்டுருக்கேன்.
மிரட்டுற மிரட்டுற மிரட்டுனீங்களா?
சும்மா மனாமணி போட்டுருவாங்க. நான் சொல்ல
இல்லை, பொண்ணுங்களுக்கு மரியாதை கொடுத்து நடந்துக்கணும், பொண்ணுங்களை மரியாதையை பார்க்கணும், பொண்ணுங்களை மரியாதை இது பண்ணணும்னு பேசுகிற பிரச்சனை பேச்சு கேளுங்க, சாண்ட்ரா பேச்சு கேளுங்க. இவங்களே பெண்களை மதிக்கிறது இல்லை, பெண்களை ஏடாகூடமாக பேசுறது. ஏன் பார்வதி இருக்க கூட இருக்கிற பார்வதியை விஷத்தை வச்சு கொல்லணும்னு தானே ஏன் இவங்க? இதுல என்னமோ பெண்களை பாதுகாக்கணும், பெண்களை இது பண்ணணும் அது பண்ணணுன்ற பேச்சு வேற பேசுறது. எங்க கொஞ்சமாவது நியாயமா நடந்துங்க ஐயா, கொஞ்சமாவது நியாயமா நடந்துங்க. பண்றதெல்லாம் வந்து அநியாயம். இதுல வந்து டைலாக் மட்டும் போடுறது, மாசா டைலாக் போட்டு நாங்கெல்லாம் அப்படியேப்பட்டவங்க இல்லைங்க, ரொம்ப நல்லவங்க, ஞானம் தெரிஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறது. ஆனா பண்றதெல்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா இல்லையா? பெண்கள் கூட மரியாதையா நடந்துக்கணுமா? ஆனா அவர் பேசுது ஏறி விட்டுருவோம் ஏறி, அவ எல்லாம் பேசாத அப்படின்னு மரியாதை நடந்துக்கன்ற மாதிரி. இவருக்கு மரியாதைன்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல சொல்லுங்க, மரியாதைன்னா என்னன்னு தெரியுமா? அதுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியுமான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி தான் இவர் வீட்டுக்குள்ள பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிறது ரெண்டு பேரும். இதுல உட்காந்துக்கிட்டு நீ சொன்னா புரிஞ்சுக்கிறியான்ட்டு மேடம் புரிஞ்சுக்கினாங்களா? முதல்ல ஒரு தப்பை ஏத்துக்கிற மனப்பான்மை கிடையாது. அடுத்து அடுத்து
என்கிட்ட வந்து நான் இப்படிதான் பேசுவேன். நான் யார்கிட்ட பயப்பட மாட்டேன். அப்படி வளரல.
அச்சோ, நீ பண்றது தப்பா உனக்கு தெரியலையா? ஐயோ.
தப்பு தேவையெல்லாம் வண்டி வச்சு இடிச்சீங்கன்னா ஐயா நான் வண்டியே கண்டமாக்கிடுவேன். அது யாரானாலும் சரி, தைரியமா
எப்படி வண்டியை கண்டமாக்கிறேன் இது பண்ணுவேன், இந்த மேடம் சிரிச்சிட்டு போறாங்க, கண்டமாக்கிடுவேன் இது பண்றோன்னு மேடம் சிரிச்சிட்டு போறாங்க. கேட்டீங்களா இல்லையா? சிரிப்பை பாருங்க, அங்க பாருங்க மக்களே, எப்படி சிரிச்சுட்டு அப்படின்னு சிரிச்சுட்டு போறதா இருக்கட்டும். ஸ்கூபிடோ சுபிக்ஷா நாய் மாதிரி வந்து விக்ரம் பின்னாடி சுத்துறாங்களாம். நாய் மாதிரி நாய் மாதிரி, எவ்வளவு பெரிய வார்த்தை இது. ஸ்கூபிடோனா என்ன? நாய். ஸோ நாய் மாதிரி விக்ரம் பின்னாடி சுத்துறாங்களாம். என்னது இது? என்ன பிஹேவியர்னு எனக்கு புரியலையே. அடுத்து
தைரியமா தைரியமா மோதுங்க. இடிச்சு டேஷ் ஆகிருவேன் சத்தியமா. எவனா
சொல்ற கேளுடா, உள்ள வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாரம் எனக்கு இதுதான் டென்ஷனு. இவர் இப்படி வந்து நான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், வாயை மட்டும் விடாத, நீ வந்து நினைக்கிற மாதிரி கிடையாது, இது ஒரு ஷோ, நீ வந்து நார்மலா பேசுற மாதிரி கிடையாது, நீ வார்த்தைகளை அளந்து பேசணும். நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து சொன்னேன்.
நான் சைலண்டா உட்காந்துட்டு இருக்கேன். சுபிக்ஷாவை சைலண்டா இருக்க சொல்லு, அப்புறம் நான் பேச ஆரம்பிப்பேன்.
அந்த பொண்ணுக்கு எனக்கு தெரிஞ்சு டிவாமிக்கு ஏதாவது
பாத்தீங்களா, அந்த பொண்ணுக்கு ஏதாவது டிமாமி இருக்குன்னு எனக்கு இவரை பார்த்தா தான் பயமா இருக்கு. வார்த்தைகள் டிவாமிங்னா என்ன? மாத்திரை, நாய் இது இது தொண்டையோ இந்த மாதிரி அந்த மாதிரி மாத்திரை கொடுக்கணும் அந்த பொண்ணுக்கு அப்படின்ற மாதிரி பேசுறதா இருக்கட்டும். இதெல்லாம் சாம்பிள் தான் மக்களே. நீங்க பாருங்க, சின்ன சின்ன கிளிப்போட சாம்பிளே எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் நிறைய கிளிப்பு போட்டலாம். கிளிப்பு போட்டா மேடம் அவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இதை பாருங்க, இது டிவார்மிங் ரொம்ப ஒஸ்ட்டு. இதுல அடுத்தவனோட பர்சனல் ப்ரொஃபஷனல் இது எல்லாத்தையும் எடுத்து வர பேசுறது.
மருந்து ஏதாவது வாங்கி கொடுங்க, ஏதோ பிரச்சனை இருக்கு.
நீ வந்து ஒரு ஸ்டேஜ்ல நிக்கிற மாதிரி நினைச்சுக்கோ. நீ விடுற வார்த்தைகள் கோடிக்கணக்கில் ஆளுங்க உள்பட பாத்துட்டு இருக்கு.
என் கையை வச்சு எடுத்து உன் வாயில போடவா?
நீ இவ்வளவுதாங்க நான் பேசிட்டேன். இல்லைன்னா நீங்க என்ன ஆமா.
பேசிட்டீங்கல்ல, போங்க.
பேசிட்டீங்களா போங்க, பேசிட்டீங்களா போங்க, பேசிட்டீங்களா போங்க. ஸோ விக்ரம் வந்து கதவு பிடிச்சி இழுத்துட்டு வா, இது பண்ணிட்டு வா, ஸ்டேஜில் நிற்கிற மாதிரி பண்ணு, இதெல்லாம் பேசுன்னு சொல்றாங்கல்ல. விக்ரம் வந்து நேற்று பதில் சொல்லுமே பேசிட்டீங்க போங்க, பேசிட்டீங்க போங்கன்னா என்னது இது? என்ன பிஹேவியர் இது? வாயை மூடிக்கிட்டு போங்க, வாயையும் டேஸையும் மூடிக்கிட்டு போங்கன்ற மாதிரி சொல்றாங்க. Literally she speaking like that. என்ன இது? இது என்ன பிஹேவியர் இது சொல்லுங்க. இதுல வந்து அவர் ஒழுங்கா பிஹேவ் பண்ணலன்னு இவங்க அட்வைஸ் பண்றாங்க. மேடம் நீங்க அட்வைஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்களா மேடம்? நீங்களே ஒழுங்கா பேசுறது இல்லை மேடம். அடுத்து இந்த ஃபைனல் ஒன்று வருது வாங்க.
போங்க.
போறேங்க.
இல்ல, அவர் வந்து எனக்கு தெரியும் அவர் எதை வச்சு பேசிருப்பாரு. இப்ப அக்காவுக்கா தங்கச்சிக்கான்னு அவர் கேக்குறது கனியா ரம்யா அப்படி வச்சு கேக்குறாரு.
அது வந்து நீ அப்படி
சனிக்கிழமை பாலுதான்.
யாருக்கு
கனியா ரம்யாவை அக்கா தம்பச்சி வச்சு பேசுறாங்களா? சனிக்கிழமை பால் தான் மேடம் தான் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க பால் மேட்ரை. யாரு? சாண்ட்ரா தான் பால் ஆரம்பிக்கிறாங்க. பால் பால்
கிடைக்க போது தெரியல. இந்த கர்மா பாவம்லாம் எங்கடா உனக்கு வைப்பான்? அவன் ஃபேமிலிக்கா இல்லை அவன் அப்பா அம்மாக்கா இல்லை அவன் தங்கச்சிக்கா அக்காக்கா யார் எங்க போய்
ஃபேமிலிக்கா, அப்பா அம்மாக்கா, தங்கச்சிக்கா, அக்காக்கா அப்படின்னும் போது இவங்க சொல்றாங்களே என்னது இது? அதுல வந்து திவ்யா மட்டும் தான் சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்றாங்க. இதை கேட்டுட்டு இருக்கிறது பால், அவன் பால் ஊத்த போறாங்கன்றதே மேடம் ஆரம்பிச்சு தான் அவருக்கு வந்து இருக்கு பால். அதை வந்து இவங்க எப்படி ட்விஸ்ட் பண்றாங்க, கனி அண்ட் யூகோ கோகன்னு போட்டு விடுறாங்க. அவர் தான் தெளிவா போறாரு அவங்க ஃபேமிலின்ட்டு அப்பா அம்மா அக்கான்ட்டு. இது என்னது இது? என்னக்கா சாண்ட்ராக்கா அப்பட்டமா மாட்டிட்டு இருக்கீங்க. பெரிய லிஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு பிரச்சனையோட லிஸ்ட் பெருசா உங்களுக்கு போகும் போல இருக்கே, ஒரு 10 பக்கத்துக்கு எழுதணும் போல இருக்கே. இதுவே இப்படி வருதுன்னா இன்னும் எவ்வளோ பேசியிருப்பீங்க நீங்க? நான் பார்த்துருக்கேன் நிறைய ஆடியன்ஸை கம்பேர் பண்றது, Tamil audience Malayalam audience, audience இங்கே மதிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கம்பேரிசனை போடுறது. அதுக்கப்புறம் மற்றவங்களோட ப்ரொஃபஷனை வந்து எவ்வளோ கேவலப்படுத்தி கீழ்த்தரமாக நடந்து மேலே வந்திருப்பான்னு பேசுறது. என்ன அது இது சொல்லுங்க? இவ்வளோ விஷயங்கள் பேசுறீங்களே, உங்களுக்கு அடுத்தவனோட உங்களுக்கு மட்டும் தான் ஃபேமிலி இருக்கு, அடுத்தவனுக்கு ஃபேமிலி இல்லையா, அடுத்தவனுக்கு குடும்பம் இல்லையா, அடுத்தவன் என்ன யோசிப்பான்னு நீங்க யோசிக்க மாட்டீங்களா? So very very cheap and worst behaviour மக்களே. எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட அப்பட்டமாக போட்டு காமிச்சிருக்கேன். அது ஃபுட்டேஜ் காட்ட முடியல என்னால், வாய்ஸ் மட்டும் தான் காட்ட முடிஞ்சது. அது பார்த்து தெரிஞ்சுங்க. உங்களோட கருத்துக்கள் என்னன்றது சொல்லிடுங்க. இதுல வந்து அதுக்கேற்ற தண்டனைகள் கிடைக்கலன்றதான் என்னோட பெரிய வருத்தம். Bye guys.